Star online astro TV, உன்னை சுற்றி நடக்கும் சம்பவங்களை உற்றுப்பார். நீ யார் என்று உனக்கு தெரியும்.
தீதும் நன்றும் பிறர் தரவாரா, பிறர் தரவாரா.
சுபத்துவம் பாவத்துவத்தை தாங்கி பிடிப்பதே நட்சத்திரங்களே என்று முழங்குவதற்காக பள்ளிபாளையம் முன்னாள் ஜோதிடர் சங்கத்தினுடைய தலைவர், அதான் பள்ளிபாளைய ஜோதிடர் சங்கங்களாகவே தான் இருக்கு, இது தலைமைச் சங்கத்தினுடைய தனிப்பெருந்தலைவர் திருமிகு சந்திரசேகர் ஐயா அவர்கள் இப்பொழுது நட்சத்திரங்களே என்று வீர முழக்கமிடுவார். நல்வாழ்த்துக்கள். நமது பவானியிலிருந்து வந்திருக்கக்கூடிய எனது அன்பு மாணவரும் அருமை அண்ணனுமாகிய சாரதி அண்ணன் அவர்கள் மேடைக்கு வரவும்.
அகில உலக உண்மை ஜோதிடர்கள் சங்கம் நடத்தும் சோதிட சிறப்பு மாநாடு மற்றும் சிறப்பு பட்டிமன்றம். இந்த சிறப்பு பட்டிமன்றத்தில் கலந்து கொள்ள அனைத்து ஜோட மாமேதைகளுக்கும் உங்கள் பாதந்தொட்டு வணங்கி வாழ்த்தி என் உரையை தொடங்குகிறேன். இதுக்கு தலைமை தாங்க வந்திருக்கிறவரெல்லாம் நம்ம ஐயா பேரை சொல்லக்கூடாது, அவரெல்லாம் 50 வருஷ அனுபவம் ஐயா சுயம்பிரகாஷ் சாரெல்லாம். அப்புறம் இன்னும் நம்ம இந்த ஜோடத்துறையில் இன்றைக்கி பிரகாசமாக ஜோடர்களுக்கு எல்லாத்துக்கும் நல்வழி காட்டி சிறப்பாக செஞ்சுட்டுருக்க அண்ணன் அவர்களுக்கும் என்னுடைய வணக்கங்களை தெரிவித்து கொண்டு, ஐந்து கரத்தினை யானை முகத்தினை இந்தின் இளம்பெறை போலும் ஏற்றினை நந்தி மகந்தனை நாணக் கொழுந்தினை புந்தியில் வைத்தடி போட்டுகின்றேனே. உருவாய் அருவாய் உளதாய் இளதாய் மறுவாய் மலராய் மணியாய் ஒளியாய் கதியாய் விதியாய் குருவாய் வருவாய் அருள்வாய் குகனே போற்றி. ஆறு தடந்தோள் வாழ்க, ஆறுமுகம் வாழ்க, வெற்பை கூறு செய்தனிவேல் வாழ்க, குக்குடம் வாழ்க, யானைதன் அணங்கு வாழ்க, மாறிலா வள்ளி வாழ்க, வாழ்க சீரடியாரெல்லாம். தனம் தரும் கல்வி தரும் ஒரு நாளும் தளர்வுரியா மனந்தரும் தெய்வ வடிவம் தரும் நெஞ்சில் வஞ்சமில்லா இனந்தரும் நல்லனையெல்லாம் தரும் அன்பர் என்பவர்க்கே கணந்தரும் பூங்குழலால் அபிராமி கடைக்கண்களே. ஓம் நம சூர்யாய சோமாய மங்களாய புதாய ச குரு சுக்கர சனியச்ச ராகேதுவே நமோ நமக. வேயொரு தோழி பங்கன் விடமுண்ட கண்டன் மிக நல்ல வேணி தடவி மாசரு திங்கள் கங்கை முடிமேல் அணிந்த நுளமே பூந்ததனால் ஞாயிறு திங்கள் செவ்வாய் புதன் வியாழன் வெள்ளி சனி பாம்பிரண்டுமுடனே ஆசரு நல்ல நல்ல அவை நல்ல நல்ல அடியார் அவருக்கு மிகவே, சிவனடியார் அவருக்கு மிகவே.
இந்த ஜோதிடம் 18 மகான்கள் முனிவர் ரிஷிகள் சேர்ந்து எழுதியது. 4,50,000 ஸ்லோகங்கள் கொண்டது. அது இல்லாத காக்கேர் தேரையர் புலிப்பாணி இவங்கெல்லாம் சேர்ந்து எழுதுனா 50,000 பாடல்கள் இருக்கும். மொத்தம் 5 லட்சம் பாடல் கொண்டது சாஸ்திரம். இதில் இது கடல் போன்றது. இதில் நான் தான் கொம்பேன் அப்படின்னு யாருமே அறுதிட்டு சொல்ல முடியாது. கற்றது கைமண்ணளவு கல்லாது உலகளவு. இந்த ஆவி இருக்கிற வரைக்கும் நான்கிற ஆணவம் ஜோடத்துறையில் வரக்கூடாது. வாழ்நாள் முழுக்க படிச்சுக்கிட்டே இருக்கலாம். எவ்வளவு படித்தாலும் படிச்சுக்கிட்டே இருக்கலாம். தொட்டனை தூறும் மணற்கேணி மாந்தர்க்கு கற்றனை தூறும் அறிவு. எவ்வளவு படிக்கிறோமோ அந்த அளவுக்கு இந்த துறையில் நாம் பிரகாசமான நிலையில் வர்றதுக்கு எல்லா ஜோடர்களுக்கும் அந்த அமைப்பு இருக்குது. ஜோதிடம் அப்படிங்கிறது ஜோதினா ஒளின்னு அர்த்தம். ஒளினா வெளிச்சத்தில் இருட்டில் போய்கிட்டு இருக்கிறவங்களுக்கு ஒரு வெளிச்சத்தை காட்டுறது தான் ஜோதிடம். ஜோதிடர்களாகிய நாம் வர்றவங்களையும் குழப்பாம நாம்பளும் குழம்பாம தெளிவாக இருந்து நல்ல ஒரு வெளிச்சத்தை ஜோதியை காட்டுறது தான் ஜோதிடருடைய கடமை. ஜனனி சன்ம சவிக்கானாம் வர்த்தனி குல சம்பதாம் பதவி பூர்வ புண்ணியனாம் லிக்தே ஜென்ம பத்திரிகா. ஜனனி சன்ம சவிக்கானாம் வர்த்தனி குல சம்பதாம் பதவி பூர்வ புண்ணியனாம் லிக்தே ஜென்ம பத்திரிகா. போன ஜென்மத்தில் நாம் என்னென்ன பாவ புண்ணியங்கள் செய்தோமோ அதை இந்த ஜென்மத்தில் தித்துபடி பண்ண பிறந்திருக்கிறோம்ங்கிறது அர்த்தம். பாலா நிக்கரக சாரணே சுசைந்தி மணீசன தாரதம் எஸ்ஸே வேதசம் வினா என்பது காளிதாசனுடைய வாக்கு. ஜோதிடர்கள் கிரகங்களின் அசைவுகளை கொண்டு இயன்றவரை பலன்களை முன்கூட்டி அறிவிக்கின்றனர். ஆயினும் நம்மை படைத்த பிரம்மனை தவிர இதுதான் நடக்கும் என்று அறுதிட்டு கூற முடியாது என்பது இந்த சமஸ்கிருத ஸ்லோகத்தினுடைய பொருள். சரியான ஜோதிடர் இறையரலும் குருவரலும் திருவருளும் ஒழுக்கமும் நட்பண்பும் நேர்மையும் நீதியும் தர்மமும் இருந்தால் சரியான ஜோடருக்கு கணிதமே பலம். அந்த கணிதத்தை வச்சு சொன்னாங்கன்னா சொன்னபடி தான் நடக்கும். ஜி ஜி ராஜன் கோவிந்தராஜ் முதலியார் மகாத்மா காந்திக்கு ஆயில சொன்னார். அது ஒரு வாரம் முன்ன பின்ன, ஒரு 2 நாள் முன்ன பின்ன நடந்தது. அது வந்து அந்த கணிதத்தில் அவ்வளவு விஷயங்கள் அதுக்குள்ளே இருக்கு. இப்போ தாராபலம் சந்திரபலம் அப்படின்னு நாம் சொல்கிறோம். பஞ்சாங்கம் அப்படின்னா 5 அங்கங்களை கொண்டது பஞ்சாங்கம்.
திதி வாரம், திதி நட்சத்திரம், யோகம், கரணம். இதில் இந்த பஞ்ச அங்கங்களை அன்றாடு ஒரு முறை ஒரு ஜோடராகிய நாம் அனைவரும் அதை வாசிப்போமானால், வாரத்தை சொன்னால் ஆயுள் வளரும், திதியை சொன்னால் ஐஸ்வர்யம் கிடைக்கும், நட்சத்திரத்தை சொன்னால் பாவம் நீங்கும், 27 யோகங்களை சொன்னால் வியாதி குணமாகும், 11 கரணத்தை சொன்னால் நினைத்த காரியம் வெற்றியடையும். இதையெல்லாம் நான் நட்சத்திரத்தை பற்றி சுபத்தன்மை பற்றி தான் பேச வந்திருக்கிறேன். இதை சொல்லி சொன்னால் கொஞ்சம் நல்லா இருக்குமேன்னு சொல்கிறேன் மக்களுக்கு. வாரம் ஆயுள் வளரும், திதி ஐஸ்வர்யம் கிடைக்கும், நட்சத்திரத்தை சொன்னால் பாவம் நீங்கும், 27 யோகங்களில் விஸ்கம்பம் பிரீதி ஆயுஷ்மான் சபாக்கியம் சோபனம் சொல்லக்கூடிய 27 யோகங்களையும் சொன்னால் வியாதி குணமாகும். அப்போ ஒரு நட்சத்திரத்தில் பாதி திதி, நட்சத்திரம் 24 மணி நேரம் நடக்கிறது என்றால் அது 12 மணி நேரம் திதி. திதியில் பாதி தான் கரணம். கரணம் 6 மணி நேரம். ஒரு நாளைக்கு 4 கரணம் மாறும். 4 6 24 மணி நேரம். இதில் தாராபலம் அப்படிங்கிறது ஜன்ம நட்சத்திரம், ஜன்ம ராசி, சன்ம லக்கணம்னு சொல்லுவோம். லக்கணக்கால் என்ன நட்சத்திர புள்ளியில் உளுந்திருக்குது, என்ன டிகிரியில் உளுந்திருக்குது அப்படிங்கிறது தான் நாம் முதல்ல ஒரு ஜாதகத்தை கணிச்சொன்னு சொல்கிறது. லக்கணம் மேசமா, அது பரணி ஒன், அந்த இது என்ன சொல்லுவாங்க, பரணி ஒன்னா அசுபனி ஒன்னானா மேசம் மேசம், அம்சத்திலையும் மேசமாக தான் வரும். அதே மாதிரி ரிசவமா ரோகிணி 2 ரிசவ ரிசவம், அது வர்க்கோத்தம் அடையும். அதே மாதிரி மிதுனம்னா புனர்பூசம் 3, மிதுனம் மிதுனம், புனர்பூசம் 4, கடகம் கடகம், அப்புறம் பூரம் 1, சிம்மம் சிம்மம். இது எல்லாம் நட்சத்திர புள்ளி, அதாவது அந்த டிகிரி. ஒரு பாதம் என்பது 3 பாகை 20 கலை. அதாவது ஒவ்வொரு நட்சத்திரத்திற்கும் 4 பாதம். இந்த 4 பாதங்களில் 27 நட்சத்திரத்துக்கு மொத்தம் 108 பாதம். அந்த 108 பாதத்தை 360 டிகிரி. ஒரு டிகிரிங்கிறது 3 பாகை 20 கலை. அதில் ஜன்ம நட்சத்திரம்னு வர்றது பிறந்த நட்சத்திரம். இந்த அடுத்தது ரெண்டாவது நட்சத்திரம் சம்பத்து தாரை, பண வருவாய் வர்றது. மூணாவது நட்சத்திரம் விபத்து தாரை, 4 சேமதாரை, 5 பிரித்தியதாரை, 6 சாதகதாரை தெய்வ அனுகூலம், 7 வததாரை, அது வதம் பண்றது, இரணை வத ராவண வதம் மாதிரி. 8 மைத்திரதாரை, அது நட்பு நட்சத்திரம். 9 பரமமைத்திரதாரை, அது அதிக நட்புன்னு அர்த்தம். இந்த நட்சத்திரத்தில் தாராபலம் சந்திரபலம்ங்கிறது சந்திரபலம் வளர்பிறையில் முக்கியம், தேய்பிறையில் தாராபலம் முக்கியம் ஒரு காரியத்துக்கு. அதாவது ஒரு காரியங்கள் செய்கின்ற பொழுது சுபத்தன்மையான ஒரு காரியங்கள், கும்பாபிஷேகம், கால் போடுறது, கிரகப்பிரவேசம், திருமணம், என்ன ஒரு சுபகாரியங்களுக்கெல்லாம் என்ன சொல்கிறான், வருடக்கடைசி 15 நாள், மாசக்கடைசி 2 நாள், ஒரு நட்சத்திரத்தினுடைய கடைசி 2 நாளிகை, இதையெல்லாம் தவிர்க்கணும்னு சொல்கிறாங்க. இதையெல்லாம் தவிர்த்து நாள் குறித்து கொடுக்க வேணும். திருமணத்துக்கு நாள் குறித்து கொடுத்தாலும் முக்கியமான காரியங்களுக்கெல்லாம் நாள் குறித்து கொடுக்குற போது நட்சத்திரத்தினுடைய கடைசி 2 நாளிகை நடக்கிற போது ஒரு சுபகாரியத்துக்கு குறிச்சு தரக்கூடாது. இன்னும் அநேக கோடி விஷயங்கள் இருக்கு. பேச வாய்ப்பளித்தால் நிறைய பேசலாம், மக்கள்லாம் இன்னும் பேசணும். இந்த நட்சத்திரத்தில் மேல் நோக்கு நட்சத்திரம், கீழ் நோக்கு நட்சத்திரம், சமநோக்கு நட்சத்திரம், இந்த நட்சத்திரங்களை சதாசிவ நட்சத்திரம். அதில் இப்போ நாம் நட்சத்திரத்தை மட்டும் நட்சத்திர சிந்தாமணியில் படித்து சொன்னோம்னா நாளைக்கு இந்நேரம் வரைக்கும் பேசினா கூட அதை பேசி முடிக்க முடியாது. அவ்வளவு சமாச்சாரங்கள் நட்சத்திரங்குள்ள இருக்கு. நட்சத்திர சாரபலம் இல்லாமல் ஜோதிடம் சொன்னால் ஜோதிடம் சோரம் போகும். ஜாதகத்தில் லக்கண கால இதில் விழுந்திருக்கு, நட்சத்திரம் இதில் விழுந்திருக்குது, இப்போ என்ன திசை என்ன புத்தி நடக்குது, அது என்ன சாரத்தில் இருக்குது, அந்த லக்கணத்துக்கு அவர் எத்தனாவது வீட்டுக்குடையவர் அப்படிங்கிற சாரபலம்தான் ஜோதிடத்துக்கு பலம். இந்த கட்டடத்தினுடைய அஸ்திவாரம் மாதிரி நட்சத்திர சாரபலம் இல்லாமல் எந்த ஒரு சுபகாரியங்களையும் நவாம்சத்தையும் ராசியையும் நிர்ணயிப்பதே நட்சத்திர சாரபலம்தான். அதனால் நட்சத்திரத்தினுடைய சுபத்தன்மை, அதாவது மேல் நோக்கு நட்சத்திரம், கீழ் நோக்கு நட்சத்திரம், சமநோக்கு நட்சத்திரத்தில் என்னென்ன காரியங்கள் செய்யலாம்னு கொடுத்துருக்கான். பூமிக்கு அடியில் விளையிற அத்தனை பொருள்களையும் கீழ் நோக்கு நட்சத்திரங்களில் செய்ய சொல்கிறான். இந்த தூணு, வாசக்கால் நாட்டுறது, யானை குதிரைப்படை, இதெல்லாம் சமநோக்கு நட்சத்திரத்தில் செய்ய சொல்கிறான். மேல் நோக்கு நட்சத்திரம் மரங்கள் மேலே வளர்ந்து வர்றது அனைத்தும் மேலே எதெல்லாம் பூமியிலிருந்து மேலே வருது அதெல்லாம் மேல் நோக்கு நட்சத்திரத்தில் செய்ய சொல்லி கொடுத்துருக்காங்க. அதனால் இந்த ஜோதிட சாஸ்திரத்தில் நட்சத்திரமே சிறப்பு. அதில் அசுபனி 27 நட்சத்திரத்துக்கு மேலே உத்தராடத்தினுடைய கடைசி 4 பாதமும், அந்தாண்ட திருவோணத்தினுடைய முதல் பாதத்துக்கு முன்னாடி அபிசித்து நட்சத்திரம்னு ஒன்று இருக்குது, அது 28வது நட்சத்திரம். அது மட்டும் இல்லை, இந்த நட்சத்திரங்களில் உடப்பட்ட நட்சத்திரம், காலற்ற தலையற்ற உடலற்ற நட்சத்திரம்னு அது கருத்து இருக்கு. இந்த காலற்ற உடலற்ற தலையற்ற நட்சத்திரம்னா என்ன? சூரியனுடைய நட்சத்திரம் கிருத்திகை, உத்தரம், உத்தராடம், இதெல்லாம் வந்து முதல் பாதம் மட்டும் ஒரு ராசிக்குள்ள இருக்கும், 2-3 பாதம் வேற ராசிக்கு போயிடும். புனர்பூச நட்சத்திரம், விசாகம், பூரட்டாதி எல்லாம் 4ஆம் பாதம் மட்டும் ஒரு ராசிக்குள்ளே வரும், 1 2 3 பாதம் மேலே ராசியில் இருக்கும். அது மட்டும் இல்லை, நட்சத்திரத்தில் இந்த செவ்வாய் பகவானுடைய நட்சத்திரம் மிருகசீர்ஷம், சித்திரை, அவிட்டம். இந்த மிருகசீர்ஷம், சித்திரை, அவிட்டம் 1 2 பாதம் மகர ராசியும் அவிட்டம், 3 4 பாதம் கும்பராசி. அது வந்து சமண 2 பாதம் இந்தாண்டா 2 பாதம் அந்தாண்ட இருக்கும். இந்த காலற்ற தலையற்ற உடலற்ற நட்சத்திரங்களில் ஒரு காரியங்கள் செய்கிறத தவிர்க்க சொல்கிறாங்க நூல்களில். அது பெரிய வருசாதி நூல்ங்கிற நூல்லையும், அப்புறம் இந்த சாதக இந்த நட்சத்திர சிந்தாமணின்னு ஒரு 4 பாகம் இருக்குது. பழைய காலத்து நூல்லாம் அந்த புள்ளிபுரமான விளக்கங்கள் ஒவ்வொரு நட்சத்திரம் என்னென்ன காரியங்கள் செய்யலாம், என்னென்ன காரியங்கள் செய்யக்கூடாது அப்படின்னு. அது மட்டும் இல்லை, அதாவது சதாசிவ நட்சத்திரம்னு 9 இருக்குது இந்த சில நட்சத்திரங்கள். அதில் ஒருத்தர் வந்து ஒரு கேள்வி கேட்குறாங்க, இப்போ ஒருத்தர் காணாமல் போயிட்டாங்க, அவங்க வந்து சேருவாங்களா, இல்லை அவர் உயிரோடு இருக்காரா இல்லையா அப்படின்னு ஒரு கேள்வி வந்து கேட்கின்ற பொழுது அந்த சதாசிவ நட்சத்திரம் ஓடிக்கொண்டிருந்தால் அந்த ஜாதகன் உயிருடன் இருக்கிறான் என்று சொல்லலாம். இந்த மாதிரி அநேக விஷயங்கள் நட்சத்திரத்தில் இருக்குங்கிற சொல்லி, மேலும் நட்சத்திர பாதத்தில் அசுவனினா வர்க்கோத்தமம் 1க்கு, ரோகிணி 2னா வர்க்கோத்தமம், புனர்பூசம் 3 வர்க்கோத்தமம், புனர்பூசம் 4 வர்க்கோத்தமம், பூரம் 1 வர்க்கோத்தமம், சித்திரை 2 வர்க்கோத்தமம், சித்திரை 3 வர்க்கோத்தமம், இந்த அனுச 4 விருச்சகம் விருச்சகம் வர்க்கோத்தமம், உத்தராட 1 தனுசு தனுசு வர்க்கோத்தமம், உத்தராட 2 அது வர்க்கோத்தமம். அதே மாதிரி சதயம் 3 கும்பம் கும்பம், ரேவதி 4 மீனம் மீனம், இதெல்லாம் வர்க்கோத்தமத்தில் போய் அடையும் இந்த பாதசாரத்தில். இதெல்லாம் பார்க்குற போது சரராசி சர லக்கணங்களில் பிறக்கிறவர்களுக்கு முதல் 10 டிகிரிக்குள்ள 3 பாதத்தில் பிறந்த யோகம். சிரலக்கணம் சிரராசியில் பிறக்கிறவர்களுக்கு அந்த 10லிருந்து 20 டிகிரிக்குள்ளே பிறந்த யோகம். 20 டிகிரியிலிருந்து 30 டிகிரிக்குள்ள உபய லக்கணங்களான மீனம் மிதுனம் கன்னி தனுசில் பிறந்த அது யோகம். அதுக்கெல்லாம் அந்த பாதசாரம் அந்த டிகிரி நட்சத்திரமே சுபத்தன்மை வாய்ந்தது என்பதை இன்னும் நிறையான கருத்துக்கள் பேச எனக்கு ஆசை. பின்வரக்கூடிய ஆள்களுக்கு வாய்ப்பு கொடுத்து நான் விடைபெறுகிறேன் உங்கள் பாதம் தொட்டு. நன்றி, வணக்கம். என் பெயர் PK Chandrasekaran. எனக்கு வயது 63. இந்த ஜோடத்துறையில் 43 ஆண்டுகளாக பயணம் செய்து கொண்டிருக்கின்றேன்.
செல்போன் நம்பர் 97 50 12 22 66 63 821 72 884. அதாவது இந்த ஜோதிடத்துறை பெருங்கடல். இந்த கடலில் ஏதோ என்னுடைய சிற்றறிவுக்கு எட்டினதை சிறிது நேரம் உரையாற்றினேன் என்று கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
சந்திரசேகர் ஐயா அவர்களுக்கு நல்வாழ்த்துக்கள். இதுதான் பள்ளி வளையம். இது வரைக்கும் யாராவது பேசுனீங்க செல்போன் நம்பர் கொடுத்தீங்களா? இதுதான் பள்ளி வளையத்தினுடைய தனித்திறமை. அதாவது வந்து ஐயா என்ன பேசிட்டு போயிருக்காருன்னா, நீங்கள் சுபத்துவத்தை பேசுங்க, பாவத்துவத்தை பேசுங்க, ரெண்டும் இல்லாமல் பேசுங்க, நட்சத்திரம் பிறந்ததையும் பேர் வைக்கிறதுலேருந்து, காது குத்துறதுலேருந்து, கல்யாணம் பண்ணதுலேருந்து, ஏன் சாந்தி முகூர்த்தத்திலிருந்து, வளைகாப்புலேருந்து, நீ எந்த சுபகாரியம் செஞ்சாலும் சரி, எது செஞ்சாலும் சரி, எது பண்ணாலும் சரி, அதுக்கு நட்சத்திரம் தான் வேணும் அப்படிங்கிறது நீங்கள் மறந்துடாதீங்க. நட்சத்திரங்களுங்கிறது ஜோதிடத்தினுடைய எவ்வளவு இன்றியமையாதது அப்படிங்கக்கூடிய ஒரு தனிச்சிறப்போட மிக அற்புதமாக சிறப்பான உரையை பேசிட்டு கடைசியில் நான் பள்ளி வளையம், அதனால் நான் செல் நம்பரே சொல்கிறேன், நோட் பண்ணுங்கன்னு மிக தெள்ள தெளிவாக காட்டினார். வேறு யாருக்கும் இந்த அறிவு போல செய்யாது. ஏன்னா உலகத்தில் ஜோதிடத்தில் பல்லாயிரக்கான பணக்கணக்கான முறைகள் என்னன்னு தெரியாமல் அப்படியே அமைதியாக இருந்துட்டு இருக்குது. ஆனால் இன்னைக்கு வந்தவங்க, நான் ஒரு முறையை கண்டுபிடிச்சிருக்கேன், நான் ஒரு முறையை அறிமுகப்படுத்தியிருக்கேன். அந்த முறைக்கு பேர் MLA, MLM, MP, MC, MLSC, இப்படி ஏதாவது ஒரு பேர்களை சொல்லி நானும் ஒரு முறையை கண்டுபிடிச்சிருக்கேன்னு சொல்லி ஆள் ஆளுக்கு ஒரு முறையை அறிமுகப்படுத்திட்டு என்னென்னமோ பண்ணிட்டு திரியிறாங்க. ஆனால் இது எல்லாம் தாண்டி எனக்கு எந்த முறையும் இல்லை, நான் பள்ளி வளையத்தில் நான் ஓரளவுக்கு நல்லவராக தான் இருக்கிறேன்னு சொல்லி அற்புதமாக நட்சத்திரங்களே, ஜாதக பலன்களில் பெரிதும் விஞ்சி நிற்பது நட்சத்திரங்களே என்று சிறப்புரையாற்றிய அண்ணன் அவர்களுக்கு நல்வாழ்த்துக்களை கூறி, இந்த பட்டிமன்றம் ஏற்பாடாவதற்கு மிக முக்கியமாக விளங்கிய நபர்களில் ஒருவரும் அரை நூற்றாண்டு கால ஜோதிடரும் ஐயம்பாளையம் திருமிகு அருள்வேல் ஐயா அவர்களை வருக வருக என இந்த அகில உலக உண்மை ஜோதிடர்கள் சங்கம் இருகரம் கூப்பி வரவேற்கிறது. ஏன்னா இந்த பட்டிமன்றம் போட்டு இந்த மாநாடு போட்டதற்கு, பட்டிமன்றம் போட்டதற்கெல்லாம் காரணம் இவங்களும் ஒருத்தர்.
இவங்கெல்லாம் சேர்ந்து தான் இந்த பட்டிமன்றத்தை ஐயா கிட்ட கூப்பிட்டு கேட்டேன். நான் எதுவாக இருந்தாலும் ஐயா கிட்ட கேட்காம செய்ய மாட்டேன். ஐயாவும் ஒன்றும் சொல்லலை, மந்திரம் என்ன பண்ணுறியோ தெரியலன்ட்டாங்க. அப்படி இந்த விழா உருவாவதற்கு காரணமாக இருந்த திரு ஐயம்பாளையம் அருள்வேல் ஐயா அவர்களை வருக வருக என அகில உலக உண்மை ஜோதிடர்கள் சங்கம் வரவேற்கிறது. ஏன்னா பிரச்சனை உருவாகி வந்தார் பார்த்தீங்களா, அதுதான் பவர். பார்த்துருவோம், எதையாவது ஒன்று நம்மளும் பேசுவோம்னு வர்றாங்க இல்லையா, அதுதான் திறமை. நாம் ஓடி ஒளிஞ்சிக்க வேண்டாம்னு யோசிக்காமல் வர்றாங்க இல்லையா, அதனால் ஐயா அவர்களை வருக வருகென இருகரம் கூப்பி இந்த அகில உலக உண்மை ஜோதிடர்கள் சங்கம் வரவேற்கிறது. இப்பொழுது மிகச் சிறப்பாக நட்சத்திரங்களே என்று போர் முரசு குட்டிய அண்ணன் சந்திரசேகர் அண்ணன் அவர்களுடைய